Arivuchudar பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் மூத்த பத்திரிகையாளர், திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு சரவண ராஜேந்திரன் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இப்ப எக்ஸிட் போல்ங்கிற பேர்ல பல்வேறு கருத்து கணிப்புகளுடைய செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அதில் ஏற்கனவே இந்தியா கூட்டணியில டெல்லியில் நடந்த கூட்டத்தில் அவங்க சொன்னதுபடி பாஜக கட்சிகளும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் தன்னுடைய தாங்கள் அதிகமாக இடத்தை பெறுவோம் நாடாளுமன்ற தேர்தல்னு சொல்லிட்டு அவர்கள் ஒரு கருத்து திணிப்பை ஏற்படுத்துவார்கள், மக்களிடத்திலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சிப்பார்கள் என்று அவர்கள் சொன்னார்கள். அதே போலவே பல்வேறு கணித்து கருத்து கணிப்புகள் வருகின்றன. இந்த கருத்து கணிப்புகளை பற்றி உங்களுடைய பார்வை.
ஆஹ் வணக்கம். கருத்து கணிப்புகள் அப்படின்னு பார்க்க போனா நம்ம ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இப்ப, அதாவது நேற்று இரவு திடீர்னு ஒரு பெரிய கருத்து கணிப்புன்னு பரபரப்பு ஏற்படுத்திய கிட்டத்தட்ட ஏழு ஊடகங்களும் மோடியா ஊடகங்கள். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து அந்த ஊடகங்களோட தொடர்ச்சியா நம்ம என்ன பார்த்தோம்னா, modi, முஸ்லிம், மாட்டிறைச்சி, பாகிஸ்தான், இந்து முஸ்லிம், இதை தவிர்த்து இந்த ஊடகங்கள்ல வேற எதுவுமே வந்தது கிடையாது. இப்படி இருக்கும்போது கிட்ட பத்து ஆண்டுகள் தொடர்ச்சியான இதையே சொல்ற ஊடகங்கள் எப்படி ஒரு நடுநிலையோட கருத்து கணிப்பை வெளியிடுன்றது வந்து பெரிய ஒரு கேள்விக்குறி. முக்கியமா அதாவது இந்த கருத்து கணிப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்ச பிறகு வெளியே வந்த சிலவங்க கிட்ட வந்து கேட்டதை அத்தனை பேரும் சொல்றாங்க, நாங்க வந்து இந்தியா முழுவதும் ஆட்களை அனுப்பியிருந்தோம், இந்தியா முழுவதும் ஏஜென்சிகளை நியமித்திருந்தோம். அதுல சிலவங்க சொல்றாங்க நாங்க வந்து சரியான அளவுல கொடுத்துருக்கோம், எல்லாருமே அதான் சொல்றாங்க. ஆனா இந்த வர் இந்த முக்கியமா இந்த கருத்து கணிப்பு கேள்வியில வந்து ரெண்டு வித ஆஹ் குழப்பங்கள் இருக்குது. ஒண்ணு வந்து வெளியே வந்தவங்ககிட்ட நம்ம கேட்கறாங்க, நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னு. முக்கியமா ஒரு பயத்தை கிளப்பி விட்டுருக்காங்க தொடர்ந்து அந்த முக்கியமா bjp I T wing சமூக வலைதளங்கள்லையும் நேரடியாக மிரட்டல், அதாவது ஆஹ் நீங்க வந்து மாற்று கட்சிகளுக்கு வாக்களித்தா மிரட்டல் விடுறது, இல்லாட்டி ஒரு வேற மாதிரி அவங்கள வந்து இழிவுபடுத்துறது, திட்டுறது நிறைய நம்ம பார்த்திருக்கிறோம், சமூக வலைதளத்தையும் பார்த்திருக்கிறோம். அதனாலயே வெளியே வர்றவங்க பொதுவாகவே ஒரு பேச்சு சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி நான் வந்து bjp க்கு தான் போட்டேன். சப்போஸ் அவங்க வந்து வேறவங்க போட்டிருந்தா கூட எதுக்கு வீணா இவங்க கிட்ட நான் வாய் கொடுப்பானே அப்படின்னு சொல்லி bjp க்கு தான் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதுக்கு ஒரு ரெண்டு எடுத்துக்காட்டு நான் கொடுக்குறேன். ஒண்ணு, கன்னையா தில்லி கன்னையாகுமார் congress வேட்பாளர், அவருக்கு வந்து வாக்கு அளித்தம்னு யாரு சொல்றாங்க அப்படின்னா, அவருக்கு எதிர்த்து போட்டியிட்ட போஜ்புரி பாடகர் ஒருத்தர், அவர் ஃபேமஸான ஆளு, அவருடைய கூட்டத்துல ஊர்வலத்துல போற ஒருத்தரை கேக்குறாங்க, நீங்க யாருக்கு நீங்க ஓட்டு போடுறீங்க அப்படின்னு. அவர் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, நான் வந்து பாஜக துண்டு தான் போட்டிருக்கிறேன், அவங்க கூட்டத்துக்கு தான் போயிட்டு இருக்கேன், இருந்தாலும் என்னுடைய ஓட்டு வந்து கன்னியாகுமாருக்கு தான், ஏன்னா இந்த வட்டம் எனக்கு ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இது வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி சமூக வலைதளங்கள் கூட வந்தது. இதே மாதிரி வாரணாசியில, அதாவது modi தொகுதியில இந்தியா டிவி மற்றும் நேஷன் அப்படின்ற ஒரு ஹிந்தி, அது ரெண்டுமே ஹிந்தி சேனல் தான், அதோட டிபேட் நடந்துகிட்டு இருக்குது. அதாவது கருத்து கணிப்பு குறித்து பல்வேறு கட்சியினர் மேடையில பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நிகழ்ச்சியில பேசிக்கிட்டு இருக்கவங்கள நியூஸ் லாண்ட்ரின்னு ஒருத்தங்க வந்து கேட்கறாங்க, ஓ நீங்க நல்லா பேசுனீங்களே, உங்க பார்வையாளர்கள்லாம் ஆதரவா கைதட்டினாங்களே, ஸோ நீங்க உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்றாங்க. அப்ப bjp க்கு ஆதரவா பேசுன ஒருத்தர் சொல்றாரு, இந்த கூட்டத்துல வந்து நிறைய பேர் வந்து என் பேச்செல்லாம் கேட்டு ரசிச்சாங்க, கைதட்டினாங்க, ஆனா கள நிலவரம் எனக்கு என்னமோ அவங்க வந்து தாமரைக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்த நியூஸ் லாண்ட்ரி அவங்க வந்து உத்தரப்பிரதேசம், ஹரியானா, ராஜஸ்தான், பஞ்சாப் இங்க வந்து நிறைய ஊடகவியலாளர்களை, அதாவது தன்னார்வலர்களை நியமிச்சு நிறைய பேரை பேட்டி எடுத்து ஒளிபரப்பியிருக்கிறாங்க. மிகவும் பிரபலமான ஒரு இணைய இதெல்லாம் அது வந்துகிட்டு இருக்குது. அவங்களுக்கு வந்து bjp யோட bjp சார்பு அந்த இதுல கலந்துகிட்டவரு, டிபேட்ல கலந்துகிட்டவரு ஓப்பனாவே சொல்றாரு, எங்களுக்கு வந்து bjpக்கு இங்க உள்ளவங்க ஓட்டு போடுற மாதிரி தெரியல, அதாவது இவங்க வந்து தாமரைக்கு ஓட்டு குத்துற மாதிரி தெரியல அப்படின்னு ஓப்பனாவே சொல்றாரு. ஸோ அங்க உள்ளவங்களுக்கு கள நிலவரம் தெரியுது. அப்ப ஓட்டு போட்டுட்டு வெளியே வர்றவங்க பொதுவாகவே ஒரு சரி இப்ப வந்து bjp நம்ம சொல்லிடுவோம், எதுக்கு நம்ம வீணா இவங்க கிட்ட மாற்று கட்சிக்கு ஓட்டு ஓட்டு போட்டேன்னு சொன்னா ஏதாவது சிக்கல் வந்துடும் அப்படின்னு சொல்லி, ஆமாங்க நாங்க வந்து தாமரைக்கு தான் ஓட்டு போட்டோம் அப்படின்னு தொடர்ச்சியா சொல்லியிருக்காங்க. இது வந்து ஆன் the record ஆயிருக்குது. ஸோ இதுதான் இந்த இடத்துல நடந்திருக்குது. இன்னொன்னு கர்நாடகா, கர்நாடகால வந்து congress வெறும் அஞ்சு தொகுதியில ஜெயிக்கும் அப்படின்னு இந்த கருத்து கணிப்புல கிட்டத்தட்ட எல்லாரும் ஒரே மாதிரி சொல்றாங்க. உண்மையிலே அவங்களோட இது அஞ்சு தொகுதி congress அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறி. அங்க முக்கியமா அந்த பிரஜ்வல் ரேவண்ணா பாஜக எம் அந்த பாஜக கூட்டணி எம்பி ஹசன் தொகுதி, அவருடைய பாலியல் வக்கர காணொலிகள் வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கு மேல வாக்குப்பதிவுக்கு மூணு நாளைக்கு முன்னாடியே பரவி இருக்குது. அப்படி பரவி கர்நாடகா முழுவதும் பெரும் அதிர்வலை ஏற்படுத்திச்சு. ரெண்டு நாளைக்கு பிறகுதான் வாக்குப்பதிவு நடக்குது. சப்போஸ் இவங்களுடைய கருத்து கணிப்படி பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கும் சேர்த்து அங்க உள்ளவங்க bjpக்கு இருபத்தி அஞ்சு தொகுதி கொடுக்காங்க அப்படின்னா அந்த பாலியல் காணொலிகள் தாக்கம் என்னன்னு மிகப்பெரிய கேள்வி இருக்கும். ரெண்டாவது ஹரியானா, ஹரியானால கிட்டத்தட்ட அத்தனை தொகுதிகளும் bjpக்கு போறதா சொல்றாங்க. இன்னொன்னு ஒன்னு ரெண்டு காங்கிரஸ்க்கோ ஒண்ணு வந்து ஆம் ஆத்மிக்கு போறதா சொல்றாங்க. இங்கேயும் ஒரு கேள்விக்குறி எழுதுது. ஏன்னா ஹரியானாவோட மண்ணின் மைந்தர்கள் தான் பாலியல் கொடுமைக்கு ஆளான மல்யுத்த வீராங்கனைகள். அவங்க வந்து கிட்டத்தட்ட மூன்று மாதமா தொடர்ந்து போராடுறாங்க. அவங்களுடைய போராட்டங்கள் வந்து ஒன்றிய அரசு கண்டுகொள்ளவே இல்லை. மிகவும் மோசமா அவங்க வந்து நடத்தப்பட்டார்கள். எல்லாருமே இந்தியாவே அதை பார்த்து வெக்கி தலை குனிஞ்சுது. இந்தியாவுக்கு தங்கம் தேடி தந்த மல்யுத்த வீராங்கனைகள் ஒரு பாஜக எம்பியால நாங்க வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானோம் அப்படின்னு அவங்க வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. வழக்கும் பதிவு பண்ணி அதுல வந்து உண்மை இருக்குது அப்படின்னு சொல்லி நீதிமன்றமும் அவர் மேல எஃப்ஐஆர் போட சொல்லிருச்சு.
அடுத்து விவசாயிகள் போராட்டம். இந்த இரண்டுமே ஹரியானா முழுவதும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது. கிரவுண்ட் ரிப்போர்ட்டே இதை வந்து சொல்லுது. அப்படி இருக்கும் பொழுது இவங்க சொல்றாங்க, முக்கியமா இந்த கருத்து கணிப்புல ஹரியானால வந்து ஏழு தொகுதி பிஜேபிக்கு, ஒன்னு ரெண்டு காங்கிரஸுக்கு, ஒன்னு வந்து ஆம் ஆத்மி அப்படின்றாங்க. கர்நாடகா, ஹரியானா இந்த ரெண்டு இதுலயுமே இவங்களுடைய கருத்து கணிப்பு வந்து என்ன ஒரு உண்மையை நமக்கு தெரிய வருதுன்னா, இவங்க களத்துல போய் கருத்து கணிப்பு எடுக்கல, ரூம்ல உட்கார்ந்துகிட்டு டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு, நம்ம அது ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, அந்த சீட்டு குலுக்கி போட்டு, ஸோ சீட்டு குலுக்கி போட்டு எடுத்த ஒரு கதையா தான் இருக்குது. தமிழ்நாட்டுக்கு வருவோம். எனக்கு மிகவும் சிரிப்பு ஊட்டிய ஒரு விவாத நிகழ்ச்சி நேற்று நடந்தது. என்னன்னா, விருதுநகர்ல வந்து சரத்குமாரோட மனைவி ராதிகா அவங்களையும் ஸ்மிருதி இரானி கம்பேர் பண்ணி பேசுறாங்க ஒரு டிவி டிபேட் பிஜேபிக்கு ஆதரவானவர்கள். அதாவது ஸ்மிருதி இரானியும் தொலைக்காட்சியில வந்து பிரபலமாகி தேர்தல் என்று ஜெயிச்சு இப்ப வந்து மத்திய அமைச்சராக இருக்காங்க. அதே மாதிரி பிஜேபியோட இன்னொரு வேட்பாளர் தமிழ்நாட்டுல விருதுநகர் தொகுதியில இருந்து வந்து சப்போஸ் அவங்க வந்து அமைச்சரா கூட ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து சரத்குமார் மனைவி ராதிகா அவங்களே நம்ப மாட்டாங்க. இந்த மாதிரி சில அது என்னது ஒட்டாத சில கருத்து கணிப்புகள்னு சொல்லி ஒண்ணு சொல்றாங்க. கள நிலவரத்துக்கும் அவங்க சொல்றதுக்கும் எல்லளவு தொடர்பே இல்லை. இந்த இந்த மூணே போதும். ஹரியானால, கர்நாடகால, தமிழ்நாட்டுல விருதுநகர்ல ராதிகா ஜெயிப்பாங்க அப்படின்னு. இவங்க யாரு இந்த மாதிரி கருத்து கணிப்பு இவங்களை கொடுத்தாங்க அப்படின்னு பெரிய கேள்விக்குறி. உதாரணத்துக்கு ராதிகா வந்து திடீர்னு அவங்க ஒரு சப்போஸ் நம்ம எடுத்துக்கிட்டாலுமே இங்க உள்ளவங்க தெரியும், ராதிகா வந்து தேர்தலுக்கு சில நாட்களுக்கு முன்பு தான் சரத்குமார் வந்து தன்னுடைய கட்சியை பிஜேபியில இணைக்கிறாரு. அதுவே நகைச்சுவையா சொல்லுவாங்க, அவரே தான் சொன்னாரு, ராத்திரி ரெண்டு மணிக்கு என்னுடைய மனைவியை எழுப்பி கேட்டேன் என்ன செய்யலாம் அப்படின்னு. அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் இது, நான் நகைச்சுவையாக சொல்லல. உடனே என் மனைவி ராதிகா சரத்குமார் சொன்னாங்க, சரி பிஜேபிகளை இணைச்சிக்கோங்க அப்படின்ட்டாங்க, அதனால தான் நான் வந்து என்னுடைய கட்சியை பிஜேபி இணைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் நகைச்சுவையா சொன்னாரோ இல்ல சீரியஸா சொன்னாரோ தெரியாது, ஆனா இதை சொன்னாரு.
உடனே அவருக்குள்ள ஒரு மனைவி ராதிகாவுக்கு விருதுநகர்ல வந்து கொடுக்குறாங்க. மாணிக்கம் தாக்கூரை எடுத்து நிக்கிறாங்க. அங்க இன்னொரு வேட்பாளர் அதிமுக கூட்டணி தேமுதிக விஜய பிரபாகர், விஜயகாந்தோட மகன். இப்படி உள்ள ஒரு தொகுதி இது. இந்த தொகுதி அடிப்படை கட்டமைப்பு என்னன்னே தெரியாம ஒரு பிரபல டிவி சேனல் சொல்றாங்க, அங்க வந்து ராதிகா ஜெயிச்சு ஒன்றிய அமைச்சராகவே போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் இந்த கருத்து கணிப்பு மேல உள்ள பெரிய சந்தேகங்கள். இந்த மாதிரி ஒரு குழப்பமான மக்களை வந்து இந்த மாதிரி மக்களை குழப்புறதுக்கான பல வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த குழப்பங்கள் எதுக்கு ஏற்படுத்துகிறார்கள் அப்படின்றதுக்கு வந்து நிறைய பேரு நிறைய விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இப்ப இது போன்ற கருத்து கணிப்புகளால மக்களை குழப்பி வேற ஏதோ இந்த வாக்கு எண்ணிக்கையில குளறுபடி ஏற்படுத்துவதற்காக திட்டங்கள் ஏதும் திட்டப்பட்டிருக்கிறதா என்ற ஒரு சந்தேகம் இப்ப மக்கள்கிட்ட ஏற்பட்டிருக்கு.
ம்
இது பற்றி தங்களுடைய பார்வை.
தேர்தல் ஆணையத்தை வந்து இந்தியா கூட்டணி சார்பா சில கோரிக்கைகளை போய் வச்சிருக்காங்க. அது என்னன்னா, வாக்குப்பதிவின் போது ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் முகவர்கள் இருப்பார்கள். எண்ணிக்கையின் போது அவங்களுக்கு செய்ய வேண்டியது ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து கோரிக்கைகள் அடர்ந்த மனு வந்து கொடுத்திருக்காங்க. இது மிகவும் முக்கியமானது. நாளை கூட செய்திகள் வரும், இதை பற்றிய செய்திகள் கண்டிப்பா வரும். எதுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னா, இப்ப நீங்க சொன்னதுதான், இவங்க ஏதோ ஒண்ணு பண்றதுக்காக இந்த மாதிரி ஒரு கருத்து கணிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. பொதுவா வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு உள்ள சோர்வை ஏற்படுத்திருச்சு. ஏன்னா பலத்த எதிர்பார்ப்பு இந்தியா கூட்டணி வெல்லும் அப்படின்னு. ஈவன் bjp ஆதரவாளர்கள் கூட சரி இந்த வட்டம் ஒரு மாற்றத்தை பார்க்கலாமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்நேரம் பார்த்து கிட்டத்தட்ட bjp ஆதரவு ஊடகங்கள் அனைத்துமே ஒட்டுமொத்தமா bjp வந்து முன்னூறுக்கு மேல போகுது, அவங்க நானூறுன்னு சொன்னாங்க. ஒரே ஒரு கருத்து கணிப்பு மட்டும் நானூத்தி ஒண்ணு கிராஸ் பண்ணுது, மற்றதெல்லாம் முன்னூத்தி இருபத்தஞ்சு, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஏழு இந்த மாதிரிதான் சொல்லிட்டு இருக்காங்க. அதுதான் பெரிய சந்தேகம் எல்லாத்துக்குமே. அதனால தான் இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையத்தை காங்கிரஸ்காரங்க இந்தியா கூட்டணி சார்பாக போய் சந்திச்சு என்னென்ன செய்யணும், அதாவது எங்களுக்கு நாங்க உங்களுக்கு ஒத்துழைக்கிறோம், நீங்க எங்களுக்கு செய்ய வேண்டியது என்ன அப்படின்ற கோரிக்கைகளை வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களும் பரிசீலனை பண்ணி பல கோரிக்கைகள் வந்து ஓகே சொல்லிட்டாங்க. இன்னைக்கு அதை சொல்லிட்டாங்க. ஆஹ் கபில் சிபலும் அதை வந்து தன்னுடைய ஒரு இணைய சந்திப்புல வந்து அதை தெளிவா சொல்லியிருக்கிறாரு. இவங்க ஏதோ ஒரு செய்யறதுக்காகத்தான் இந்த ஒரு கருத்து திணிப்பை, கருத்து கணிப்பு கிடையாது, கருத்து திணிப்பை வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை வந்து முறியடிக்கும் விதமா தான் இன்னைக்கு இந்தியா கூட்டணி தலைவர்கள் போய் சந்திச்சிருக்காங்க. முக்கியமா இந்த கருத்து கணிப்பு ஒரு இந்தியா மாதிரி ஒரு பெரிய நாட்டுல கிட்டத்தட்ட ஏழு கட்டமா தேர்தல் நடத்தியிருக்கிறாங்க. முக்கியமா கடுமையான வெயில் காலம் வேற. இந்த கருத்து கணிப்பு வெளியிட்ட குறிப்பா ஒரு நான் ஒரு ஏழு செய்தி நிறுவனங்கள் அவங்கதான் அவங்களுடைய அத்தனை கருத்து கணிப்பு தான் எல்லாவுடைய நாளிதழையும் வெளிவந்து, ஆங்கிலமும் சரி, ஹிந்தியும் சரி, தமிழும் சரி, இந்த ஏழு எட்டு செய்தி நிறுவனங்களுமே கிரவுண்ட் ரிப்போர்ட், கள நிலவரத்தை உண்மையிலே போய் சந்திச்சாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா அவங்களே சொல்றாங்க கள நிலவரத்தை வந்து நாங்க போல, நாங்க வந்து நியமித்த ஏஜென்சிகள் போனாங்க அப்படின்றாங்க. ஸோ அவங்க நியமித்த ஏஜென்சிகள் குறிப்பா தமிழ்நாட்டை பொறுத்தளவு நானும் பல ஊடகவியலாளர்கள் தேர்தல் தொடர்பா அவங்ககிட்ட நான் பேசியிருக்கிறேன். எந்த ஊடகவியலாளர்களுமே ஆஹ் ஹிந்தி ஊடகங்கள் வந்து அவங்க கிட்ட சந்திக்கல, அவங்க கிட்ட கள நிலவரத்தை கேட்கல. அதே மாதிரி பொதுமக்கள் பொதுமக்கள்கிட்டையும் முக்கியமா சென்னை மத்திய மற்றும் தெற்கு தொகுதி ஆஹ் நானே நேரடியா ஆஹ் வாக்குப்பதிவிற்கு பிறகு சில பூத்துல போய் சிலர் சந்திச்சு ஓட்டு போட்டு வந்தவங்ககிட்ட பேசினேன். ஆஹ் நான் வந்து நேரடி யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு நான் கேட்கல. நான் முக்கியமா நான் கேட்டது, உங்ககிட்ட ஆஹ் செய்தி நிறுவனங்கள் வந்து யாருக்கு ஓட்டு போட்டீங்க, கருத்து கணிப்பு வச்சிருக்கிறோம் அப்படின்னு எதுவும் கேட்டாங்களா அப்படின்னா இல்லை அப்படின்றாங்க. அப்ப இங்க ரெண்டு விஷயம், இவங்க வந்து ஆஹ் நேரடியா நாங்க இறங்கல, எங்களுடைய ஏஜென்சிகள் வந்து மக்களை சந்திச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. எந்த ஏஜென்சிகள் போய் மக்களை சந்திச்சாங்க அப்படின்ற ஒரு விவரத்தை வந்து யாரும் கொடுக்கவே இல்லை. நிறைய இணையதள சேனல்கள், முக்கியமா இணையதள வழியா மக்களை சந்திக்கிற தன்னார்வலர்கள் வந்து நிறைய பேரை சந்திச்சாங்க. அதை நேரடியா பார்த்தோம். நிறைய பேர் லைவ்லையும் ஒளிபரப்புனாங்க. ஸோ அவங்களுடைய பேட்டியில வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இந்த வட்டம் எங்களுக்கு ஆட்சி மாற்றம் வேணும் அப்படின்னு கிட்டத்தட்ட எல்லாருமே தான் சொன்னாங்க. ஒன்று ரெண்டு பேர் வேணா எங்களுக்கு வந்து போதும், அது யாரு சொல்லியிருப்பாங்கன்னு நமக்கும் தெரியும். அப்படி இருக்கையில நாங்க நியமித்த ஏஜென்சிகள் மக்களை சந்திச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. எந்த ஏஜென்சி நியமிச்சாங்க, எந்த மக்களை சந்திச்சாங்க அப்படின்றது பெரிய கேள்விக்குறி. வடக்கு இருந்தும் பல பொதுமக்கள் வந்து தனியார் இணையதள முக்கியமா யூடியூப் சேனல்களுக்கு இதே தான் சொல்றாங்க. எங்ககிட்ட யாருமே வந்து கேட்கலையே, நாங்க எங்ககிட்ட கேட்டா நாங்க சொல்லியிருப்போம் அப்படின்னு நிறைய பேர்கிட்ட சொல்றாங்க. ஸோ இவங்க யாரை சந்திச்சாங்க, இல்ல எங்க சந்திச்சாங்க, எத்தனை பேரை சந்திச்சாங்க அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்குது. எதுக்குமே பதில் கிடையாது. நாங்க கருத்து கணிப்பு வெளியிடுறோம், இதுதான் கருத்து கணிப்பு அப்படின்னு ஒரு செய்தியை வந்து வெளியிட்டு ஒரு மக்களை வந்து குழப்பத்திலையும் அச்சத்திலையும், அதாவது ஆளுங்கட்சிக்கு ஆதரவானவர்கள் ஆதரவானவர்களுக்கு முறைகேடு நடத்துறதுக்கான ஊக்கம் கொடுக்கறாங்க. இந்தியா கூட்டணி முகவர்களையும் ஆதரவாளர்களையும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி சரி அவ்வளவுதான் போல இருக்கு அப்படின்னு அவங்க பின்வாங்க செய்ய பின்வாங்க செய்யற ஒரு திட்டமிட்ட சதியா தான் இதை நான் பாக்குறேன்.
இப்ப இந்தியா கூட்டணி சார்பாக இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தை சந்திச்ச கூட்டணி கட்சியுடைய தலைவர்கள், இப்ப congress கட்சி, திமுக, ஆம் ஆத்மி, ஆர்ஜேடி, சமாஜ்வாதி, இன்னும் கம்யூனிஸ்ட் இயக்கங்களுடைய தலைவர்கள் எல்லாம் சந்திச்சுட்டு வந்திருக்காங்க. அப்ப முக்கியமா அவங்க வச்ச கோரிக்கையில ஒண்ணு, வாக்கு எண்ணிக்கையின் போது முதல்ல தபால் வாக்குகளை எண்ண வேண்டும், எண்ணி அறிவிச்சுட்டு அப்புறமா இவிஎம் மிஷின்ல போய் அதை எண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுறாங்க. அதை பற்றி தங்களது பார்வை.
முக்கியமா இதை ஆரம்பிச்சு வச்சதே தமிழ்நாடு தான். ஏன்னா தமிழ்நாடு தேர்தல் அதிகாரியா இருக்கிற ராதாகிருஷ்ணன் திடீர்னு ஒரு அறிவிப்பு விடுறாரு. என்ன அறிவிப்புனா, தபால் வாக்கு எண்ணிக்கையில் வந்து நாங்க பிறகு எண்ணலாம் அப்படின்ற ஒரு திட்டம் எங்க கிட்ட இருக்கு அப்படின்றாரு. உடனடியா தமிழ்நாடு திமுக சார்பு, முக்கியமா திமுகவோட பிரமுகர்கள் நேரா தேர்தல் ஆணையரை சந்திச்சு, கிடையாது, நடைமுறை எப்பயுமே தபால் வாக்குகளை வந்து எண்ணிட்டு அதற்கு பிறகுதான் நீங்க வந்து இவிஎம் ஓப்பன் திறக்கணும். ஆனா புதுசா நீங்க வந்து கடைசியா தபால் வாக்கு எண்ணலாம் அப்படின்ற ஒரு திட்டத்தை வைக்கிறீங்களே, அது கூடாது அப்படின்னு சொன்னாங்க. உடனடியா திமுகவோட கோரிக்கைகளை ஏற்று தபால் வாக்குகள் தான் எப்பயும் போல முதல்ல நாங்க எண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய தாக்கம் தான் அங்க டெல்லியிலையும். எதுக்காக தபால் வாக்குகள் இவங்க கடைசியா வச்சுக்கணும்னு ஒரு திட்டம் போட்டாங்க அப்படின்னா, சப்போஸ் அந்த எட்ஜ் பாயிண்ட்னு சொல்லுவாங்க, முக்கியமா ஒரு ஆயிரத்துக்குள்ள எங்கெங்க வேறுபாடு இருக்கோ அதெல்லாம் தபால் ஓட்டை வந்து அதுல சமாளிச்சு சண்டிகர் நடந்துச்சு பாருங்க. அந்த மாதிரி மோசடி பண்றதுக்காகத்தான் தபால் ஓட்டை கடைசியா இது பண்ணுவோம் எண்ணுவோம் அப்படின்னாங்க. ஏன்னா தபால் ஓட்டுல மோசடி பண்றதுக்கு தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டிலேயே ரெண்டு இடத்துல பார்த்தோம். ரெண்டாயிரத்தி பதினாலு திருமாவளவன் அவர்களுடைய வாக்கு எண்ணிக்கை, அதுக்கு பிறகு சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினாறு இன்றைக்கு சட்டப்பேரவை தலைவராக இருக்கிற அப்பாவு அவங்களுடைய இது ரெண்டுமே, இவங்க ரெண்டு பேரோட தோல்வியும் தபால் ஓட்டுல செய்த குளறுபடிகள் தான். அதாவது திட்டமிட்டு செஞ்சிருக்காங்க. திருமாவளவன் தோல்வி ரெண்டாயிரத்தி பதினாலு, அதே மாதிரி சட்டப்பேரவை தேர்தலில் அப்பாவு அவர்களுடைய தோல்வி நம்ம எல்லாம் பார்த்திருக்கோம். அப்பாவு வந்து அவரு இதை மோசடி நடந்திருக்குது, திருப்பி என்னங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்படியே ஒரு அவருடைய மூத்த ஒரு தலைவர்னு கூட பார்க்காம அவர் வந்து வெளியே தள்ளி விட்டாங்க. ஸோ அதனால தான் இந்த மாதிரி குளறுபடிகள் வந்து நடக்கக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காகத்தான் தபால் வாக்குகளை வந்து முதல்ல எண்ணிருங்க. ஏன்னா தபால் வாக்குகள் முதல்ல எண்ணும் பொழுது அதுல ஏதாவது குழப்படி ஏற்பட்டா அதை நிறுத்தி அதை மீண்டும் எண்ண வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. கடைசி நேரத்துல தபால் வாக்கு எண்ணும் பொழுது வாய்ப்புகள் வந்து குறைஞ்சிரும். ஏன்னா உடனடியா தேர்தலை வந்து முடிவு அறிவிச்சு சான்றிதழ் கொடுத்துருவாங்க. அப்படி சான்றிதழ் கொடுத்துட்டாங்கன்னா அது வழக்கு நடந்துகிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு திரைப்பட வசனம் சொல்ற மாதிரி நடக்கும்.
நடந்து கொண்டிருக்கும், மேலும் நடக்க வாய்ப்பு இருக்குது. அப்படிதானே இருக்குது. ஸோ இதனால தான் திமுக முதல் முதலா தமிழ்நாட்டுல வந்து ஒரு கோரிக்கையை வைக்குது, அது ஏற்கப்படுது. ரெண்டாவது, ஒன்றியத்திலையும் இந்தியா கூட்டணி கட்சிகள் தேர்தல் ஆணையத்துல தன்னுடைய கோரிக்கை வச்சு அதை ஏற்கப்பட்டு முதல்ல தபால் வாக்கு எண்ணிக்கை துவக்க போகுது. இதனால மோசடிகள் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பது சதவீதம் வந்து இயலாம போகும். தபால் வாக்குகள் மோசடிகள் வந்து வழக்கு போய் அது தாமதமா தீர்ப்பு வரும். அது தாமதம் வர்றது தாமதமா வர்றதுக்குள்ள கிட்டத்தட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி காலமே முடிஞ்சிரும். அவர்கள் வந்து பல முக்கிய மசோதாக்களுக்கு ஆதரவா வாக்களிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கும். அதனால தான் இவங்க வந்து தபால் வாக்குகளை கடைசியில எண்ணுங்க, அங்க வந்து நாங்க மோசடி செய்யறதுக்கு வாய்ப்பு எனக்கு கொடுங்க அப்படின்னு மறைமுகமா சொல்றாங்க. விட்டுட்டாங்க. நிறைய பேர் வந்து வழக்கு தொடு தொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா ஒரு சோர்வு, சரி எதுக்கு அவங்க ஜெயிச்சுன்னா அறிவிச்சிட்டாங்களே அப்படின்ற சோர்வு வந்து அவங்க வழ இன்னொன்னு வழக்கு நீண்ட காலம் இழுபடும், அதனாலயே விட்டுடுவாங்க. இந்த மாதிரி மோசடிகள் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் முதல்லயே வந்து தபால் வாக்குகளை எண்ணுங்க அப்படின்னு நம்ம கோரிக்கை வச்சோம். அது வந்து தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கிடுச்சு. இது ஒரு வெற்றி தான்.
இதுகாரம் உங்களது நேரத்தை ஒதுக்கி இந்த நேர்காணலில் கலந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றிங்க. நன்றி, வணக்கம்.